Annamalai தனி கட்சியை ஆரம்பிப்பதாக செய்தி வந்திருக்கிறது. இந்த வீடியோவை பாருங்கள், அவர் என்ன சொல்கிறார்.
அண்ணா, நான் எதுவும் பேச விரும்பலைங்க அண்ணா. நான் பேசும்போது அண்ணே, நான் பேசும்போது பேசுறேங்க அண்ணே. Thank you அண்ணே. நான் பேசும்போது பேசுறேன். நான் யார்ட்டையும் வேலை பார்க்கல, தனி மனிதன் நான். பேசும்போது பேசுறேன். Thank you அண்ணா. மத்தவங்க கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கண்ணா. Thank you, thank you அண்ணா. நான் இன்னைக்கு தனி மனிதனா இருக்கேன், கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கண்ணா. பேசும்போது பேசுறேன்.
ஆக நான் தனி மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் அது மாதிரி யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கார். இது அவருடைய விரக்தியின் வெளிப்பாடு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. நம்ம யாருக்குமே எதிரி அல்ல, எல்லா அரசியல் விஷயங்களையும் நடுநிலைமையாக பேசுவோம். ஆரம்பத்தில் அண்ணாமலையை முத முதல்ல பாஜக தலைவராக போடும்போது 4 வருஷத்துக்கு முன்னாடி அப்போதே நான் அவரை ஆதரித்துத்தான் பேசினேன். சாதிப்பாரா annamalai அப்படின்னு ஒரு வீடியோ அரை மணி நேரம் பேசியிருந்தேன். அண்ணாமலைக்கு ஆதரவாக புதியவர்களை வரவேற்போம் அப்படிங்கிறதுல தான் பேசணும். அவருக்கு ஆதரவும் கொடுத்தோம். அதற்கு பிறகு ஒரே ஒரு விஷயத்தில் நான் எதிர்த்தது என்னென்னா, ஈவேரா பெரியாரை அவர் பாராட்டி பேசினார். அவர் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ செய்திருக்கிறாருன்னெல்லாம் பேசினார் ஈவேரா. அப்போதே எங்களுடைய இது வந்து அவருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தோம். இவரும் திராவிட இதில் பேசுகிறாரு, ஒரு bjp ஆள் மாதிரி பேசலை. bjpக்கு எதிர்ப்பானது தான் திராவிடம். காரணம், திராவிடம் நாஸ்திகம், bjp எல்லாம் பக்தி வச்சு பண்ணுறவங்க, bjpக்கு எதிராக இவருடைய கருத்து இருக்குது அப்படின்னு பேசணும். அதுக்கப்புறம் கருணாநிதியை ஆதரித்து பேசினார். அந்த வீடியோலாம் வச்சுருக்காங்க. அவர் எவ்வளவோ சமூக சீர்திருத்தங்கள் செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த நாணயம் வெளியிட்டதில் அவர் பேசின பேச்சு திமுகவுக்கு ஆதரவாக, இதிலிருந்து நாங்கள் அவருக்கு எதிரான ஒரு முடிவுகளை பேச ஆரம்பித்தோம். இதுதான் நடந்தது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் நாங்கள் அவருக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவர் பேசின விஷயங்கள், அதுக்கப்புறம் சில செய்திகள்லாம் வந்தது. திமுக அமைச்சர்களுடன் இவர் நெருங்கிய தொடர்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்தது. அது வந்து நம்ம ஊழலுக்கு எதிராக ஒரு இதை ஆரம்ப இது பண்ணி பேசிட்டு அவனே ஊழலில் ஊறித்து இது பண்ணவன் திமுக அமைச்சர்கள்லாம், அவனோட போய் தொடர்பு வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து தப்பானது அப்படிங்கிறதுனால அதுலேயும் அவருக்கு எதிரான ஒரு இதைத்தான் பேசணும். அதுக்கு அடுத்தது பாஜகவில் வந்த நன்கொடையை பற்றி பேசுனாங்க. அது எல்லாரும் பண்ணுறாங்க. கட்சியில் வாங்குகிற நன்கொடையை பற்றிக்கிட்டு நம்ம இது பண்ணுறதில்ல. கட்சியில் நன்கொடை வாங்குவாங்க, கணக்கில் காமிப்பாங்க, கணக்கில் இல்லாமல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டு போகும்போது நாங்கள் சொன்னோம், மத்திய பாஜக உங்கள் மீது பல புகார்கள் வந்திருக்கு. ஏன்னா ஒரு நல்ல யோசிங்க, மோடி ஒரு இதில் உங்களை பக்கத்தில் உட்கார வச்சார், எம்பி எலெக்ஷனில் பக்கத்தில் உட்கார வச்சார். அவர் காரில் போகும்போதெல்லாம் உங்களை கூப்பிட்டு பேசினார், உங்களை பற்றி பெருமையாக எல்லாம் பேசினார். அப்படி இருந்தவங்க தான் மத்திய பாஜக. இப்போ உங்களுக்கு எதிராக மாறினாங்கன்னா நீங்கள் என்னென்ன தவறுகள் செய்தீர்கள்ங்கிறத யோசிக்கணும் அப்படின்னு எல்லாம் கருத்து பதிவு செஞ்சோம். அவர் நல்லா கொடிகட்டி பறக்கும்போது நம்ம தான் சொன்னால் அவர் மாற்றப்படுவார், இவரை பற்றின புகார் நிறையா போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தலைவராக மாற்றம் செய்தார்கள். 4-5 வருடங்கள் அவருக்கு இது வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான். ஆனால் annamalai ஒன்றே ஒன்று யோசிச்சுக்கணும், உங்களுக்கு வந்து பேரானது புகழானது வந்து bjpக்கு நீங்கள் தலைவராக வந்ததுனால தானே ஒழிய, annamalaiனா யாருக்கு தெரியும்? நீங்கள் bjp தலைவராக வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில், ஏன்னா நீங்கள் I am proud Kannadiga அப்படின்னு சொன்னார் கன்னடாவில், பெங்களூரில் வந்து மைசூரில் அந்த ஏரியாவில் காவல்துறை அதிகாரி இருக்கும்போது I am proud to be a கன்னடிகான்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது உங்களை பற்றி யாருக்குமே தெரியாது தமிழ் மக்களுக்கு. உங்களுக்கு பேர் முகவரியை கொடுத்தது bjp. அவங்க தலைவராக போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இவ்வளவு இது கிடைச்சது. அப்புறம் அந்த bjpக்கே நீங்கள் வந்து இதாக பண்ணலாமா? அப்போ எம்பி எலெக்ஷனில் வந்து admk பாஜக கூட்டணியை வைக்கக்கூடாதுங்கிறதுல ஏற்கனவே admk தலைவர்கள் எல்லாம் விமர்சிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்போவே சொன்னால் நீங்கள் வந்து admk பாஜக கூட்டணியை கெடுக்கிறீங்க அப்படின்னு. அதனால தான் நீங்கள் வந்து திமுகவின் ஏஜென்ட்டாங்கிற சந்தேகமெல்லாம் எங்களுக்கு வந்தது, நாங்கள் பேசணும். அதற்கு பிறகு இப்போ சமீபத்தில் கூட சேர்ந்தேன், உங்களுக்கு நல்ல பதவி கொடுப்பாங்க காத்துருங்க, எலெக்ஷன் டைமில் நீங்கள் தனி கட்சி ஆரம்பிப்பதாக எனக்கு செய்தி வந்திருக்கு, அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா bjp ஓட்டை நீங்கள் பிரிச்சிங்கன்னா திமுக மீண்டும் ஆட்சி அமைக்க வழிவகுத்து விடும்னெல்லாம் சொன்னோம். ஆனால் இப்போ அவரே அவர் வாயால் பேசுகிறத பார்க்கும்போது அவர் கூடிய சீக்கிரம் தனி கட்சி, நாங்கள் எதிர்பார்த்தது போல் எலெக்ஷன் வரும்போது தனி கட்சி ஆரம்பித்த பாஜக ஓட்டை பிரித்து திமுக ஜெயிப்பதற்கான வழியை செய்து விடுவார் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வருத்தம். காரணம், திமுகவை அது எப்படியும் ஆட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது கொள்கை. அவர்களுக்கு ஆதரவாக யார் எந்த நடவடிக்கைகள் எடுத்தாலும் அதை வந்து நாங்கள் அவர்களை விமர்சித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் தனி கட்சி ஆரம்பிக்கிறது அவருடையது, நாங்கள் எதிர்பார்த்தது தான். திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களான்னு பார்ப்போம். எங்களை பொறுத்தவரை annamalai தனி கட்சி ஆரம்பித்தால் அவருக்கு எதிராகத்தான் நாங்கள் செயல்படுவோம். காரணம், அது திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான வழி அப்படிங்கிறது தான் இவர் திமுகவின் பி டீம் அப்படிங்கிறதுல வந்து முதல்ல பாஜகவையே திமுக பி டீம்னு விமர்சித்தோம். இவரும் தனிப்பட்ட மனிதராக annamalaiயும் திமுகவுக்கு ஆதரவானவர் அப்படிங்கிறது தான். அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுலேருந்து இவர் மேலே நம்ம முடிவுக்கு வர முடிகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களே பல புகார்கள் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அவர் மேலே உள்ளுக்குள்ளே பல விஷயங்கள் நடக்குது, அது புகார்களை அனுப்பிக்கிட்டே இருக்காங்க ஆதாரத்தோடு. அதனால் மத்திய பாஜகவில் இவருக்கு அடுத்த பதவி கொடுக்கணுமான்னெல்லாம் யோசிக்கிறாங்க. அதனால் annamalaiக்கு என்ன சொல்கிறேன்னா, bjpயிலே இருங்க, bjpக்கு ஆதரவாகவே இருங்க. எலெக்ஷன் டைமில் வர நீங்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்காதீங்க, bjp ஓட்டை பிரிக்காதீங்க. நாம் திமுக ஆட்சி கவிழ்ந்ததுக்கு பிறகு நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க, 2026க்கு பிறகு நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க, அதில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தேர்தல் வரும் சமயத்தில் நீங்கள் தனி கட்சி என்று போனால் திமுகவை மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமைப்பதற்காக, அமர வைப்பதற்காக நீங்கள் எடுக்கும் பேக் ஸ்டாப்பிங்னு சொல்லுவாங்க, முதுகில் குத்துறது. bjpக்கு நீங்கள் முதுகில் குத்துற விஷயமாயிரும். அதனால் annamalai ஆதரவாளர்களுக்கு கூட சொல்கிறேன், திமுகவை கவிழ்க்கணும். annamalaiக்கு யாரும் ஆதரவு கொடுக்காதீங்க, bjpக்கு ஆதரவு கொடுங்க. bjpயும் அதிமுகவும் சேர்ந்தவர்களை கவிழ்க்க வேண்டும். அதற்கு எல்லா bjp தொண்டர்களும் ஒத்துழையுங்கள். annamalai திமுகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த தனி கட்சியை ஆரம்பிக்கிறார் என்பதை பாஜக தொண்டர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.